ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் நான் ஒரு 2 மணி நேரம் பக்கமாக தண்ணியில் நின்று குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க இதில் குளிச்சது. நடுவுலலாம் அப்படியே நம்ம உடம்புல ஊசி போடுற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது. அப்படியே இப்படி வந்து அந்த கயிற்று வழியாக பிடிச்சிக்கிட்டே போய் அதுலேருந்து மேலே ஏறி அந்த எண்ணில் உட்காந்து குளிச்சோங்க. சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலு.
தண்ணி அப்படியே ஒரே இதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கொல்லிமலைக்கு தாங்க போக போகிறோம். கொல்லிமலையில் இருக்கிற ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். கொல்லிமலைனாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது சவுத் இந்தியாவில் ரொம்பவும் டிஃபிகல்ட்டான ரூட்டான 72 ஹேர்பின் பெண்ட் இருக்கிற ரூட்டுங்க. ஆனால் நம்ம அந்த ரூட் வழியாக போக போகிறதில்ல. தம்மம்பட்டியிலேருந்து உப்ளியாபுரம் வந்து அங்கேருந்து வாழைக்கொம்பை வழியாக கொல்லிமலை பேக் சைட்லேருந்து மலை ஏற போகிறாங்க. இந்த ரூட் நீங்கள் ஒரு டைம் வந்தாச்சு. ஒரு 2.5 மணி நேரம் ஜேர்னி ஆயிடுச்சுங்க. நாங்கள் பொறுமையாக அந்த பாத்தில் ஏறி நிறைய மலை கிராமத்தில் நின்னோம். நிறைய இடத்துல 2-3 இடத்துல டீ சாப்பிட்டோம். நிறைய வியூ பாயிண்ட்டை பார்த்தோம். ஸோ அதனால் இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஆயிருக்கு. மற்றபடி அந்த ரூட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாகவே வந்துடலாம். இப்போ நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ள அருவிக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் எடுத்தாச்சு. ஒருத்தருக்கு 30 ரூபா. இப்போது இதுலேருந்து தான் அந்த படிக்கட்டுகள் பாதை ஆரம்பிக்குது. நம்ம போகலாம் வாங்க. இங்கே வந்து நம்ம பேக்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் எதுவுமே அலௌடு கிடையாது. ஸோ பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சுன்னா, யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருவாங்க. திரும்ப வந்து நம்ம ரிட்டர்ன் கொடுத்து கேஷ் 10 ரூபா கொடுத்து திரும்ப வாங்கிக்கலாம். எடுத்த உடனே பாதை செங்குத்தான படிக்கட்டாக இறங்கலைங்க, ஒரு நார்மலாக தான் போகுது. இதுக்கப்புறம் தான் போக போக தான் ஒரு சில இடத்துல கொஞ்சம் செங்குத்தாக இறங்கும். அதுதான் கொஞ்சம் நிறைய பேர் நீங்கள் ஃபேமிலியாக பெரியவங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், வயசானவங்களாம் ஏறி இறங்குறதுக்கு. நீங்கள் இப்போ மாசிலா அருவி போயிடுங்க. போகலாம் வாங்க. இறங்கும்போது பாதி வழியில் ஒரு டீ கடை இருக்குங்க. டீ சூப்பு எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு வியூஸ், பயங்கரமான பள்ளத்தாக்கா இருக்கு.
ஆனா இடத்த பார்த்தாதான் பயங்கரமா இருக்குது.
பயங்கரமா இருக்கா?
பாத்தியா, ரொம்ப நேரமாக நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. ஆல்ரெடி இதுக்கெல்லாம் நான் 10 டைமுக்கு மேலே வந்துட்டேன். பட் 1 இயர் கழிச்சு வந்ததுனால இறங்கிடலாம். இறங்குறது பிரச்சனை இல்லை, ஏறுறது தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற ஆரம்பிச்சு ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% ஆஃப் மலையை இறங்கிட்டோம். இந்த இடத்துல ஒரு தண்ணி இருக்குது. தண்ணி பிடிச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தண்ணி உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. தண்ணி டேஸ்ட் நல்லா இருக்கு. ஃபால்ஸோட வாட்டரா இல்லை எங்கேருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. மேலே போய் ஃபாரஸ்ட்டை கேட்டு பார்ப்போம் வாங்க. தொடர்ந்து இறங்க ஆரம்பிப்போம்.
முன்னாடி போ.
வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இறங்க ஆரம்பிச்சு ஒரு 40 நிமிஷம் ஆச்சுங்க. இந்த ஸ்பாட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் அருவியை பார்க்கலாம். இந்த அருவி அங்கேருந்து ஊற்றும், சின்னதாக அங்கேருந்து ஊற்றுது பாருங்களேன். இது வரைக்குமே தம்பி இப்போதான் நம்ம ஃப்ரெண்டோட பையன் முத முறையாக வராரு. இங்கே பாரு, ஐய் எப்படி இருந்துச்சு இறங்குனது?
நல்லா இருந்துச்சு.
கால் வலிக்குதா? கால்லாம் வலிக்குதுன்னு?
வலிக்கல.
வலிக்கலையா? அப்ப நான் தூக்கிட்டு போக மாட்டேன், உண்மையை சொல்லணும். ம், வலிக்குதா இல்லையா?
வலிக்குது.
வலிக்குதா? சரி விடு விடு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போக போக இறங்கிடுறோம், அருவியில குளிக்கிறோம், திரும்ப மேலே ஏறுறோம். ம், சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் குளிக்கலாம். இதோட படிக்கட்டு முடியுதுங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பாறை தான், இந்த மாதிரி பாறை தான் ஏற்று பெரியவங்க குழந்தைங்களாம் வந்தால் பார்த்து கூட்டுவாங்க. பா தண்ணி சரியான ஸ்பீடில் ஊற்றிட்டு இருக்கு. கூஸ் பம்ப்ஸுங்க. அங்கே பாரு இனியா, பார்த்துருக்கியா அந்த மாதிரி? இங்க பாரு எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு தரமா வெயில் காலத்துல மே மாசத்துல. நம்ம அருவிக்கு வந்துட்டோங்க. ஒரு 50 நிமிஷம் ஆச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பையனெல்லாம் கூட்டிட்டு வர்றதுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல். ஒரு முறையாவது இந்த ஃபால்ஸ்க்கு நம்ம வந்தாகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் நான் ஒரு 2 மணி நேரம் பக்கமா தண்ணியில நின்று குளிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க இதுல குளிச்சது. நடுவுலலாம் அப்படியே நம்ம உடம்புல ஊசி போடுற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது. அப்படியே இப்படி வந்து அந்த கைத்து வழியா புடிச்சுக்கிட்டே போய் அதுல இருந்து மேலே ஏறி அந்த எண்ணில் உட்காந்து குளிச்சோங்க. சூப்பரா இருந்துச்சு, வேற லெவலு. வா, சரியான கிளைமேட்டுங்க இங்க. மே மாசத்துலயும் தண்ணி எப்படி ஊத்துது பாருங்களேன், பால் மாதிரி மேல இருந்து.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வாங்க வாங்கண்ணா, அப்படியே இங்க வாங்க.
உண்மையிலேயே ஒரு நல்ல நட்பு கிடைச்சது எனக்கு இந்த இடத்துல.
அண்ணா அண்ணா அண்ணா, உங்க பேர் என்னண்ணா?
என்னுடைய பேர் வந்து மோகன்ராஜ். நான் திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படையில் எஸ்ஐயா இருக்கேன், கிரைம் பிரான்ச்சில்.
ஓகே, சரிங்கண்ணா.
அருமையான அனுபவம். இந்த அனுபவம் என்னால் வந்து மறக்கவே முடியாது.
ஓகே ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Tamil explorer tales.
கண்டிப்பாக. Okay, நன்றிங்க.
Thanks. Okay friends, வாங்க இப்போ நம்ம திரும்ப மேலே ஏற போகிறோம். மேலே ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். குளிச்சுட்டு வந்தேன், சூப்பராக இருக்குது. குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு திரும்ப மேலே ஏற போகிறோம். மேலே ஏறுறது தான் கொஞ்சம் சிரமம். படிக்கட்டு ரொம்ப ரொம்ப செங்குத்தான படிக்கட்டில் நம்ம திரும்ப மேலே ஏற போகிறோம். இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது தண்ணி. மேலே ஏறலாம் வாங்க. இப்போதாங்க ஏறிட்டு இருக்கோம். இது பாதை எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்க, ரொம்ப செங்குத்தாக இருக்கு.
பாருங்க, எல்லாம் ஏறும்போது நல்லா அருவியில் குளிச்சுட்டு டயர்டில் ஏறுறதுனால நிறைய பேரால் ஏறவே முடியலங்க. எப்படி இருக்கு பாருங்க வியூ. ஆகாய கங்கை அருவியில் இறங்கும்போது இந்த கூண்டு மாதிரி ஒன்று இருக்குங்க. இங்கே நீங்கள் வந்துட்டீங்கனாலே நீங்கள் ஒரு 50% தூரம் இறங்கிட்டீங்கன்னு அர்த்தம். இங்கே ஒரு வியூ இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நாங்கள் இறங்கும்போது சீக்கிரம் போகலான்னு சொல்லி போயிட்டு திரும்ப ஏறும்போது தான் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த ஒட்டுமொத்த கொல்லிமலை ஃபாரஸ்ட்டே ஒரு அழகாக இந்த இடத்துல இருந்து பார்க்கலாங்க. கண்டிப்பாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செங்குத்தா வெர்டிக்கலா. ஏறும்போது ஏன் நிறைய பேர் கஷ்டமாக இருக்குன்னா, ஒரு சில இடத்துல வந்து இந்த ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இந்த டிஸ்டன்ஸும். ஸோ அதனால தான் ஏறுறது நிறைய பேர் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பொறுமையாக ஏறுங்க. எப்பயுமே அவசரப்பட்டு ஏறுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஏற முடியாது. பொறுமையாக ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறுங்க, நீங்கள் ஏறிடலாம். நம்ம ஒரு 60% ஏறிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வாங்க மேலே ஏறலாம். ஓகே, இப்போதாங்க மேலே வந்தாச்சு. கரெக்டாக கோயிலும் திறந்துட்டாங்க. போயிட்டு அரப்பளீஸ்வரர் கும்பிட்டுட்டு வரணும். வாங்க.